பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் புவிசார் அரசியல் விமர்சகர் திரு GANESH KUMAR அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
பெருசா இங்க வந்து பேச்சு பொருளா இருக்கு bangladesh. அங்கேருந்து பாத்தீங்கன்னா பிஎம்மா இருக்கிற திரு ஹசீனா அவர்கள் வந்து இந்தியால இருந்து எங்க போயிருக்காங்க என்னன்னு தெரியல. பட் இதற்கான காரணம் என்ன? அந்த கிளர்ச்சிக்கான காரணமும் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மீண்டும் அமைதி நிலை திரும்பியது, இப்ப மீண்டும் அந்த கிளர்ச்சி ஆரம்பிக்கிறதுக்கு காரணமும் என்ன?
ஆட்சி சரியின்மை அப்படின்றது முதல்ல ஒத்துக்கணும் நம்ம. அதாவது bangladesh இன் பொருளாதார நெருக்கடி நிலையை நோக்கி bangladesh நகர்ற மாதிரி தான் தெரியுது. நம்ம ஊர்ல ரைட்டப்லாம் எழுதும் போது நல்லா எழுதினாங்க பெருசா, இந்தியாவோட க்ரோத் ரேட் வந்து ஜாஸ்தியா இருக்கு, இந்தியா 7னா bangladesh 8.1, பாருங்க நம்மளே ஓவர் டேக் பண்ணிட்டாங்க அப்படி இப்படிலாம் பெருசு பெருசா எழுதுனாங்க. அதெல்லாம் எழுதும் போது நம்ம சொன்னோம், இல்ல வெயிட் பண்ணுங்க பார்ப்போம், ஆக்சுவல் நம்பர்ஸ் என்னன்றது இன்ஃபிளேட் பண்ணி காமிக்கலாம், இல்ல அது எவ்வளவு இருந்தாலும் ஓட்ட முடியுமோ ஓட்டுறாங்க, ஆனா இதெல்லாம் தொடரவே தொடராது. ஏன்னா bangladesh வந்து அவ்வளவு பெரிய இந்தியா அவுட் ஸ்மார்ட் பண்ற அளவுக்கு பெரிய கெப்பாசிட்டி உள்ள நாடெல்லாம் கிடையாது ஆரம்பத்துல இருந்து. ஸோ அதனால வெயிட் பண்ணி பார்ப்போம்னு அதுதான் இப்போ நடந்திருக்கு. ஆக்சுவலா அவங்களுடைய ஆட்சியில வந்து சில மாறுதல்கள் செஞ்சிருக்காங்க. யாரு, sheikh hasina அவர்கள் சில மாறுதல்கள் செய்ய முற்பட்ட பொழுது அதுல நடந்த பின்னடைவுகளுக்கு தான் இந்த நேர்த்திக்கு அவங்க வந்து நாட்டை விட்டு வெளியேற காரணம். ஸோ சில சமயத்துல நீங்க வந்து பிராக்மேட்டிக்கா இருக்கணும். ஸோ ஒரு விஷயம் மாறுதல் பண்ணும்போது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் அதோடைய மாற்றங்களுடைய ரிசல்ட்ஸ் நம்மளுக்கு தெரியும். உடனே நான் வந்து ட்ரை பண்றேன் வரல அப்படின்னு யாரை சாட்டிஸ்ஃபை பண்றதுக்காக திருப்பி அவங்க வந்து அந்த ரிசர்வேஷன் சிஸ்டத்துல வந்து திருப்பி கை வச்சிருக்க கூடாது. அவங்க திருப்பி அதுல கை வச்சதுதான் மிகப்பெரிய ப்ராப்ளமா இருக்கும்னு நான் பாக்குறேன். அதுதான் பண்ணிருக்க கூடாது. அவங்க கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். அது வந்து உள்நாட்டிலையும் ப்ராப்ளம் இருக்கு, வெளிநாட்டுல இருந்தும் ப்ரெஷர் இருக்கு அப்படின்னும் போது அவங்க அதை பண்றதுல கொஞ்சம் அவங்க கொஞ்சம் யோசிச்சிருக்கணும். பண்ணாம விட்டுருக்கலாம். இல்ல திரும்பி அதுல வந்து முன்னாடியே, அதாவது எப்ப வந்து மாற்றம் கொண்டு வர முடியலையோ அப்ப திரும்ப அதுக்கே போயிருக்கலாம்.
இதுல அப்ப வெளிநாட்டு சக்தி இருக்குங்கிறீங்களா? இந்த கிளர்ச்சியில வெளிநாட்டோட கைகள் இருக்கா?
கண்டிப்பா இருக்கும். அதாவது bangladesh உடைய மக்களுடைய தன்னிச்சையான போராட்டம் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ரிசர்வேஷன் சிஸ்டத்துல மாறுதல், ரிஃபார்ம் இந்த ரிசர்வேஷன் அப்படிங்கிறது மாத்திரம்தான் மக்களுடைய எதிர்பார்ப்பு. அதை நோக்கி தான் அவங்களுடைய போராட்டம் இருந்தது. அதை மாத்திரம் வச்சு பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு தன்னிச்சையான போராட்டம் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனா அது எப்போ வந்து தன்னுடைய அந்த ட்ராக் மாறி எப்போ வந்து ஹசீனா அவர்கள் பதவி விலகினாதான் நான் கம்முன்னு இருப்பேன் அப்படின்னு எப்ப அது மாறுச்சோ அப்பவே அது வெளிநாட்டு சக்திகளுடைய கண்ட்ரோலுக்கு போயிடுச்சுன்னா அந்த அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு எல்லாம் மக்களுக்கும் அந்த பசங்களுக்கும் அந்த அளவுக்கு எல்லாம் இருக்குமா அப்படின்றது சந்தேகம் தான். ஏன்னா அவங்களுடைய முதல் கட்ட கோரிக்கை அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய முதன்மையான கோரிக்கை அப்படின்னு எடுத்துக்கிறது பாத்தீங்கன்னா, அந்த ரிசர்வேஷன் சிஸ்டத்தை எனக்கு ஒழிச்சு கொடுத்துருங்க. அது எப்படி மாறுதல் இருந்ததோ அதே மாதிரி கொண்டு போய் 5% ரிசர்வேஷன் ஃபார் the அந்த ஃப்ரீடம் ஸ்ட்ரகிள்ல இருந்தவங்களுக்கு கொடுங்க அப்படின்றது தான் இருந்தது. ஸோ அதையே அவங்க அது கிடைச்ச பிறகு அவங்க போராட்டத்தை கைவிட்டுக்கலாம். ஆனா அதையும் மீறி இவங்க ஹசீனா அவர்கள் பதவி விலகணும் எப்படி வந்துச்சோ அப்போ வந்ததுனாலே வந்து கண்டிப்பா அது வெளிநாட்டு சக்திகளுடைய கண்ட்ரோலுக்கு அந்த போராட்டம் போயிடுச்சு. அது இல்லாம வெளிநாட்டு சக்திகளுடைய என்ன சொல்றது சப்போர்ட் இல்லாம, அவங்களுடைய அந்த அளவுக்கு அவங்களுக்கு சப்போர்ட் இல்லாம அவங்களால இதை சக்சஸ்ஃபுல் அச்சீவ் பண்ணிருக்க முடியாது. அப்பனா அதாவது போலீஸோடைய கண்ட்ரோல்ல, இன்டெலிஜென்ஸோட கண்ட்ரோல்ல இருந்து போய் அது வெளிநாட்டு சக்திகளோட கண்ட்ரோல்ல போனாதான் ராணுவம் தலையிடுற நிலைமையில வந்துருக்கு.
இப்ப இன்ட்ரீமா அங்க யாரு பதவி ஏற்க போறா, அடுத்த கட்ட நடவடிக்கைகள் வந்து அங்க, ஏன்னா இப்ப ராணுவம் தளபதி அவர்கள் தான் வந்து பிரஸ் மீட்டே வச்சிருந்தாரு. அப்படி இருக்கிறப்ப அடுத்தது bangladesh எதை நோக்கி நகரப்போகுது?
bangladesh இப்போதைக்கு ஒரு இன்ட்ரீம் கவர்மெண்டை நோக்கி நகரும், அதுதான் இப்போதைக்கு போயிட்டு இருக்கு. bangladesh உடைய ஒரு காபந்து ஒரு அரசாங்கம் மாதிரி ஒண்ணு இருக்கும். அதாவது ஒரு கேர்டேக்கர் கவர்மெண்டா தான் இப்போதைக்கு வரும், ஒரு இன்ட்ரீம் கவர்மெண்ட் வரும். அந்த கவர்மெண்ட் வந்து அதை தலைமையேற்று நடத்துறதுக்கு ஒரு நோபல் லாரட் ஒருத்தர், அவரோட நாட்டுல வந்து நிறைய மாறுதல்கள்லாம் பண்ண ஒரு பிசினஸ் மேன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவர் வந்து ஒரு ரிஃபார்மர், அதாவது ஒரு எக்கனாமிக்கல் ஃபேக்டர்ஸ்லாம் பத்தி bangladesh ஐ பத்தி நல்லா தெரிஞ்ச ஒரு நோபல் லாரட் ஒருத்தர் இருக்காரு. அவருடைய தலைமையின் கீழே தான் வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு அந்த அந்த நாடு வந்து அந்த அரசாங்கம் புதுசா வரக்கூடிய அரசாங்கம் வந்து பதவியை அதாவது எடுத்துப்பாங்க. இருக்கிற எம்பிஸ் எல்லாம் வச்சு பண்றாங்களா, எதிர்கட்சிகள், அப்புறமா எல்லா கட்சிகளோட ரெப்ரசன்டேஷனும் ஒன்னா சேர்ந்து இந்த புதிய இதுல வந்து கவர்மெண்ட்ல அங்கம் வகிப்பாங்களான்றது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதாவது இந்த மாதிரி ஒரு கோஆர்டினேஷன் மாத்திரம்தான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இதுல வந்து யார் யாரெல்லாம் அங்கம் வகிப்பாங்க, எவ்வளவு பர்சன்டேஜ் ஆளுங்கட்சி, எவ்வளவு பர்சன்டேஜ் எதிர்கட்சி அப்படின்றதெல்லாம் இனிமேல் தான் நம்மளுக்கு தெரிய வரும். இப்போதைக்கு ஹசீனா அவர்கள் பதவி விலகிட்டாங்க, அவங்க நாட்டை விட்டு வெளியில போயிட்டாங்க. இது மாத்திரம் தான் நடந்திருக்கே தவிர வேற ஒரு பெரிய இது வந்து மாறுதல்கள் ஒன்றும் அபிஷியலா வரல. ஸோ இப்போதைக்கு கண்ட்ரோல் வந்து இவங்க கிட்ட இருக்கு, ஆர்மி கிட்ட இருக்கு. ஏன்னா நேச்சுரலி பிரைம் மினிஸ்டர் வெளியில போயிட்டாங்க, உள்ளுக்குள்ள யாரும் எடுத்து நடத்துறதுக்கு இல்லைன்னா ராணுவம் தான் தன்னுடைய வேலையை செய்யும். ஸோ அதுதான் ராணுவம் தான் தன்னுடைய இப்போதைக்கு பணியை அவங்க தான் எடுத்திருக்காங்க. இப்போதைக்கு இந்த போராட்டம் நிக்கணும் அப்படிங்கறதான் மக்கள் தரப்புலையும் ராணுவம் வைக்கிற கோரிக்கையா இருக்கு. ஏன்னா போதும், இது நேற்றுக்கு வந்து நம்ம ஸ்ரீலங்கால பார்த்த விஷயத்தையும் நம்ம திரும்பி பார்த்துட்டோம். ஸோ பேலஸ்குள்ள போயிட்டு அந்த இது
இல்ல, அதான் வந்து ஒரு சந்தேகம் வருது. கரெக்டா நீங்க ஸ்ரீலங்கா வந்தனால கேக்குறேன். சுத்தி இருக்க நாடுகள், குறிப்பா பாரதத்துல சுத்தி இருக்க நாடுகள்ல எல்லாமே இந்த மாதிரி கிளர்ச்சி வருது. அங்கிருந்து அதிபர்களோ இல்ல பிரதமர் அவர்களோ வந்து இந்த மாதிரி ஒரு வேறு நாடுக்கு போக வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இதற்கான காரணம் என்ன?
அதாவது பாரதம் தன்னை சுத்தி இருக்கிற நாடுகளை பாத்துக்குது, பாத்துக்காமலாம் இல்லை. ஆனா அந்த நாட்டுக்கும் தனி ஆட்சியாளர்கள் இருக்காங்க. ஸோ அந்த நாட்டுடைய ஆட்சியாளர்கள் அவங்க மக்களுக்கு தேவையான விஷயங்களை அவங்க கவனிக்கணும். அதே மாதிரி வந்து புதிய அலையன்ஸ் எல்லாம் போறேன்னு சொல்லிட்டு பார்த்து போகணும். ஸோ ஸ்ரீலங்கா போன மாதிரி போய் வெஞ்சர் பண்ணா அந்த மாதிரி தான் ஆகும். அதுல bangladesh உம் அந்த மாதிரி தான் நம்ம பார்க்கணும். அதாவது bangladesh கிட்டத்தட்ட வந்து ஸ்ரீலங்கா போன மாதிரியே தான் அவங்களுக்கும் ப்ராப்ளம் இருக்கு. உள்நாட்டிலையும் ப்ராப்ளம் இருக்கு, வெளிநாட்டிலையும் ப்ராப்ளம் இருக்கு. அங்கேயும் இங்கே ஸ்ரீலங்காலையும் மைனாரிட்டிஸ ஒடுக்குறாங்க அப்படின்ற ப்ராப்ளம் இருக்கு, bangladeshலயும் இருக்கு. ஸோ நிறைய அதெல்லாம் வந்து சில நாடுகள் பேசவே மாட்டாங்க. அதை தவிர மிச்ச மிச்ச விஷயத்தெல்லாம் பேசுவாங்க. ஆனா இங்க
இல்ல இப்ப கூட இந்த கிளர்ச்சி வந்து நீங்க சொல்ற மாதிரி இடஒதுக்கீடு எதிர்த்து தான் இந்த கிளர்ச்சி. பட் அங்கேயுமே வந்து சிறுபான்மையர், குறிப்பா இந்துக்களோட வீடுகள் தாக்குதலும் கோவில் வந்து தாக்கப்படுறதா நம்ம சில பல காட்சிகள் பார்க்கிறோமே, அது உண்மையா?
bangladeshல நடக்கிறது தானே. bangladeshல காலங்காலமா என்ன இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடி, நான் சொல்றது நம்மளோட இண்டிபெண்டன்ஸ்க்கு முன்னாடில இருந்து ஈஸ்ட் பாகிஸ்தான் அது ஆறதுக்கு முன்னாடியே நான் சொல்றது பெங்கால் பார்ட்டிஷன், அதாவது நௌகாலி ரைட்ஸ்ல இருந்து நடந்த விஷயம் தானே. டைரக்ட் ஆக்ஷன் டே எல்லாம் மறக்க முடியுமா? அதை தான் நான் ஜென்ரலா கேட்கிற கேள்விதான். bangladesh நீங்க எப்படி வந்து நீங்க இதை இந்துஸ் அட்டாக் பண்றாங்கன்றது வந்து நீங்க அது ஒரு ஆச்சரியமான ஒரு கேள்விலாம் கிடையாது. bangladeshனாலே இந்துக்களுக்கு எதிராக இந்துக்களுக்கு எதிராக வந்து விஷயங்கள் நடக்கக்கூடிய நாடு அப்படின்றத காலங்காலமா இருக்கு. 1946ல ஒரே நாள்ல 5 லட்சம் பேரோ 10 லட்சம் பேர் செத்து போல. ஆகஸ்ட் 16 1946ல டைரக்ட் ஆக்ஷன் டேன்னு சுராவர்தி பெங்காலோடைய கவர்னரா இது பிரீமியரா இருந்தார் அவர் அப்ப அந்த டைம்ல. ஸோ அப்ப எப்படி எவ்வளவு பேர் செத்து போனாங்க. அப்படியே வல்ச்சர்ஸ் ஃபீஸ்டட் அப்படின்னுவாங்க. இன்னும் கூட அந்த போட்டோஸ் எல்லாம் கூட இருக்கும். நீங்க டைரக்ட் ஆக்ஷன் டேன்னு சொல்லிட்டு கூகுள்ல சர்ச் பண்ணீங்கனாலே இமேஜஸ் சர்ச் பண்ணி பாருங்க. வீடு மேலெல்லாம் அந்த கூரை மேலெல்லாம் ஓட்டு வீடு மேலெல்லாம் வல்ச்சர்ஸ் உட்கார்ந்துருக்கும். அதாவது பருந்துகள் எல்லாம் மேல உட்காந்துருக்கும். கீழே முழுக்க பிணங்கள் சிதறி கிடக்கிறத பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மோசமான ஒரு என்ன சொல்றது கொலைக்கலான கொலை பண்ணக்கூடிய பகுதியா தான் மாறிடும். கலவரம்னு வந்ததுனாலே அதெல்லாம் ரொம்ப சாதாரணமா நடக்கக்கூடிய ஒரு நாடுதான். அதுலயும் பர்சிக்யூஷன்ன்றது பாகிஸ்தான் bangladesh ரெண்டுத்தையும் ஒரே மாதிரி தான் பார்க்கணும். அது பாகிஸ்தான்ல இருந்து வெளியே வந்தவங்க தானே இவங்க. கொஞ்சம் கொஞ்சம் மாறுதல் இருக்கும், மற்றபடி எல்லாம் ஒண்ணுதான். அவங்க மொத்தமா ரொம்ப சீக்கிரமா பண்றாங்க, இவங்க கொஞ்சம் கொஞ்சமா பண்றாங்க, அவ்வளவுதான். அந்த மைனாரிட்டிஸ் முக்கியமா வந்து ரிலீஜியஸ் மைனாரிட்டிஸ் பர்சிக்யூஷன்ன்றது வந்து bangladesh நடக்கக்கூடிய விஷயம் தான். ஸ்கேல் வேணா வேற இருக்கலாம், பாகிஸ்தானுக்கும் bangladeshக்கும் உள்ள அந்த அந்த எஸ்கலேஷன் ஸ்கேல் வேணா வேற இருக்கலாமே தவிர மற்றபடி ஹிந்துஸ் எல்லாம் வந்து ரொம்ப பத்திரமா பாத்துக்கிற நாடெல்லாம் கிடையாது bangladesh. மைனாரிட்டிஸ் எல்லாம் வந்து ஒடுக்கி எங்க வைக்கணுமோ அங்கதான் வைப்பாங்க அவங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அது அது ஷேக் முஜிபுர் ரஹ்மான் அவர் பங்கபந்து இவரோட ஷேக் ஹசீனாவோட அப்பா இருக்காருல்ல, அவர் வந்து சொன்னது வந்து இந்தியா மாதிரி தான் bangladeshும் ஒரு செக்குலர் டெமோக்ராட்டிக் கண்ட்ரியா இருக்கும் அப்படின்னு. அதனாலதான் அவரை கொலை பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து அது மாதிரிலாம் பேசுறதுக்கு ஆளே கிடையாது. bangladesh லாம் பேச முடியாது அந்த மாதிரிலாம். நீங்க இந்தியாவில வந்து செக்குலரிசம் வந்து ரொம்ப பெருசா பேசுறாங்கன்னா நம்ம எல்லா ஊடகங்கள்லயும் பாத்தீங்கன்னா செக்குலரிசம் வாய் கீழே பேசுவாங்க. bangladeshல பேச சொல்லுங்க, இல்ல பாகிஸ்தான்ல பேச சொல்லுங்க செக்குலரிசம் பத்தி. நம்ம நாட்டுல இருந்து பிரிஞ்சு போனவங்க வந்து கேட்டா சொல்லுவாங்க இஸ்லாமிக் கண்ட்ரியா ஆகிறதுக்கு தான் பிரிஞ்சு போனோம். அப்ப நம்ம மாத்திரம் சோ ஆனா நம்ம செக்குலரிசம் இன்னும் மெயின்டைன் பண்றோம். நம்மளோட 42வது அமெண்ட்மெண்ட் இன்னும் கட்டி நம்ம பாதுகாப்போம். அது வந்து அதை தான் பேசுவோம் நம்ம. ஆனா செக்குலரிசம் அப்படின்றது அந்த ஊர்ல எப்படி இருந்தது பாருங்க. 71ல இவர் சொல்றாரு லைக் இந்தியா டெமோக்ராட்டிக் செக்குலர் டெமோக்ராட்டிக்கா தான் இருக்கும் இந்தியா மாதிரியே bangladeshனு சுட்டு கொண்டாங்க அவர். அதுக்கப்புறம் இஸ்லாம் தான் பிரைமரி ரிலீஜன். அதுக்கப்புறமா மாற்றமே முடியல அவங்களால, இப்ப ட்ரை பண்ணவே முடியாது அவங்களால. எப்பெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது நடக்குதோ அப்பெல்லாம் ஒரு ராணுவம் வந்து மிரட்டும், இல்லைன்னா ராணுவமே டேரக்டா கையில கண்ட்ரோல் எடுத்துக்கும், இல்ல ஆட்சி மாற்றம் வரும். இந்த மாதிரிதான் வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க. bangladeshக்கும் பாகிஸ்தானுக்கும் சில சில விஷயங்களை தவிர பெரிய சேஞ்ச் கிடையாது. ஸோ மேபி இந்த ஸ்கேல் டிஃபரன்ஸ் இருக்கலாமே தவிர மற்றபடி எல்லாம் ஒண்ணுதான். வெளியில பேசும்போது டேட்டா பாயிண்ட் எல்லாம் நம்ம நிறைய கொடுக்கலாம். அதாவது நம்ம அதாவது சொல்லும் போது சொல்லுவாங்க பாரு இந்த இடத்துல இந்த இது உள்ள பர்சன்டேஜ் எல்லாம் ஓகே, கிரவுண்ட் பிராக்டிகல் ரியாலிட்டிக்கு வாங்க. பேப்பர் எடுத்து பார்த்தா நம்ம நிறைய இந்தியாவிலேயே கூட நிறைய விஷயத்துல பேப்பர்ல எல்லாம் நல்லா தான் இருக்கும். நேரா போய் பார்த்தா தான் தெரியும் அதோட அழகு எல்லாமே. அந்த மாதிரி bangladeshல எல்லாம் பேப்பர்ல எல்லாம் நல்லா தான் சொல்லுவாங்க. நேற்றுக்கே கூட பாத்தீங்கன்னா கோயில அடிச்சு முடிச்ச பிறகு அந்த இதெல்லாம் முஸ்லிம்ஸ் வந்து ப்ரொடெக்ட் பண்றான்னு சொல்லியிருக்காங்க. மாற்றம் நல்லது, அதாவது இப்ப இன்னைக்கு ப்ரொடெக்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க, அதை நான் வரவேற்கிறேன். ஆனா அது சில இடத்துல ஃபுல்லா கம்ப்ளீட்டா உடச்சிட்டாங்க அப்படின்றாங்க. சோ சில இடத்துல வந்து ப்ரொடெக்ஷன் பண்றாங்கன்றாங்க. சோ கிரவுண்ட் ரியாலிட்டி நம்மளுக்கு புரியல. சில சமயத்துல இவங்க வந்து அவங்க நாடுடைய அந்த போக்கு வந்து பாத்தீங்கன்னா அதுதான், அதாவது ஃபுல் இஸ்லாமைசேஷன் தான் போகும். ஏன்னா ஜமாத்தோட கண்ட்ரோல்ல தான் இந்த போராட்டமே நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா அது இன்னும் இப்ப ஹிந்துஸை ப்ரொசிக்யூட் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா அந்த நாடு இன்னும் மோசமான நிலைமையில தான் போகும். பாரதம் ஹெல்ப் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணிட்டே இருந்தா இப்ப இருக்கிற கவர்மெண்ட் கண்டிப்பா பண்ணுமான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட்ஸ் எல்லாம் வேணா பண்ணலாம்.
இல்ல, ஆனா இப்ப நீங்க சொன்ன மாதிரியே இதை இப்ப bangladesh நடக்கிற கிளர்ச்சி, ஒரு பிரதமரே வந்து வேற நாட்டுக்கு போறாங்க அப்படிங்கிறப்ப இது ரெண்டாவது தடவை. ஏன்னா ஸ்ரீலங்காவையும் நம்ம பார்த்திருப்போம். அப்படி இருக்கப்ப அசாதாரண சூழ்நிலை நடந்திருக்கு. இதை வந்து இங்க இருக்கிற அரசாங்கம், குறிப்பா மோடி அரசாங்கம் என்ன மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்காங்க? ஏன்னா அனைத்து கட்சி கூட்டம் வந்து கூட்டதெல்லாம் பார்த்திருப்போம். ஸோ என்ன மாதிரியான மெஷர்ஸ் வந்து இங்க நம்ம சைட்ல இருந்து எடுக்கப்பட்டு வருது?
இதுல முக்கியமா நம்ம வந்து பார்க்க வேண்டியது நம்ம அந்த அந்த நாட்டுல நடக்கிற பிரச்சனை நம்ம உள்ளூர்ல எல்லா உலகம் வந்து இப்ப ரொம்ப சுருங்கி போச்சு. ஒரு பாக்கெட்ல இருக்கிற ஒரு மொபைல் தான் உலகம், அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அமெரிக்கால நடக்கிற ப்ராப்ளம் உங்களுக்கு வந்து ஐரோப்பிய கண்டத்துல எதிரொலி, ஐரோப்பிய கண்டத்துல நடக்கிறது வந்து மிடில் ஈஸ்ட்ல நம்ம பார்க்க போன ஒரு மாசமா நம்ம வந்து பார்த்த விஷயம் என்னன்னா, யூகேலையும் ப்ராப்ளம் இருக்கு, யூஎஸ்லயும் ப்ராப்ளம் இருக்கு, காசாலையும் ப்ராப்ளம் இருக்கு, யுக்ரைன்லயும் ப்ராப்ளம் இருக்கு. இப்ப நம்மளோட பக்கத்து நாடுக்கும் வந்துருச்சு இந்த பிரச்சனை. ஸோ அது வந்து நம்ம நாட்டுக்குள்ள தலையெடுக்காத மாதிரி முதல்ல பார்த்துக்கணும். அது முதல் தலையாய ஒரு பணியா நம்ம பார்க்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம எல்லாம் ஒரே மாதிரி நாடு, அதாவது ஒரே மாதிரி ரேஸ், நம்ம எல்லாம் ஒன்னா இருந்து பிரிஞ்சு போனவங்க தான். Religiously we are different, but மற்றபடி ஒர்க்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே மாதிரி செய்யக்கூடிய ஆட்கள் தான். அதனால அது நம்ம ஊர்ல பரவாம இருக்கிறதுக்கு, ஏன்னா இது வந்து லீ குவான் you அவர்கள் அடிக்கடி சொல்லுவார், ஏன்னா மல்டி ரேஷியல் கண்ட்ரில, மல்டி ரிலீஜியஸ் கண்ட்ரில பக்கத்துல நடக்கிற விஷயம் கூட உள்நாட்டுல ஒரு சின்ன விஷயம் பெரிய சின்ன விஷயம் கூட பெரிய பூதாகரமா ஆக்கப்பட்டுரும் அப்படின்ட்டு. அதேதான் பாரத பிரதமரும் பார்த்துட்டு இருக்காரு. அதனாலதான் வந்து மானிட்டர் பண்ணி தான் முதல்ல இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம் கூட்டினாங்க. ஏன்னா bangladesh வந்து அங்க பிரச்சனை வந்ததுன்னா அந்த நாட்டோட உள்ள மாத்திரம் போயிடாது. நம்ம மூணு சைட்லயும் நம்ம இருக்கோம். அவங்க வந்து ரெஃப்யூஜி இன்ஃபிளக்ஸ் வர ஆரம்பிச்சதுன்னா அதுக்கப்புறம் நம்ம கதையே வேற மாதிரி ஆயிடும். ஸோ நம்மள உள்ளே சேர்த்துக்க முடியாது, சேர்த்துக்காமலும் இருக்க முடியாது. உள்ள எடுக்கிறோம்னா யாரை உள்ள எடுக்கிறோம், யாரை உள்ள எடுக்கலன்ற பிரச்சனை வரும். வர்றவன் நல்லவனா நல்லவன் இல்லையான்ற பிரச்சனை வரும். வர்றவன் இங்க கம்முன்னு இருப்பானா இருக்க மாட்டானான்ற பிரச்சனை வரும். ஸோ கிட்டத்தட்ட எல்லாருமே, அதாவது வெஸ்ட் பெங்கால்லையும் பெங்காலி பேசுறவங்க தான், bangladeshல இருக்கிறவங்க பெங்காலி பேசுறவங்க தான். ஸோ அதுலயே நிறைய ப்ராப்ளம். ரோஹிங்கியாலேயே நம்ம நிறைய பிரச்சனையை பார்த்துட்டோம். இவன் உண்மையிலேயே இந்தியாவில இருக்கிற பெங்கால்காரனா இல்ல ரோஹிங்கியால இருந்து வந்தவனா இல்ல bangladeshல இருந்து வந்தவனான்னு பெரிய குழப்பம். ஆதார் கார்டெல்லாம் இப்ப எப்படி வந்ததுன்னு நல்லா தெரிஞ்சு நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். அதனால புதுசெல்லாம் நான் சொல்றது எதுவுமே புதுசு கிடையாது. வெளில இருந்து வரவன் அவனுக்கு நல்லா தெரியுது. நம்ம ஊர் ஜனங்களுக்கு தான் வந்து ஆதார்ல நம்பர் பேரை மாத்துறது எவ்வளவு கஷ்டம், போன் நம்பர் மாத்துறது எவ்வளவு கஷ்டம், நம்ம ஆளுங்க தான் கஷ்டப்படுறாங்க. அங்கிருந்து வந்தவங்க கிளீனா ஆதார் கார்டு போன் நம்பர் எல்லாம் கரெக்டா தான் எடுத்து வச்சிருக்கான். சோ அங்கதான் நம்மளுக்கு பிரச்சனையே. நம்ம ஊருக்காரங்களுக்கு தான் புரியல, அவனுக்கு எல்லாம் புரியுது.
அங்கேருந்து வர இப்ப நம்ம பார்த்திருப்போம், இதுல அங்கேருந்து வர ஹிந்துக்களும் நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அங்க பார்த்திருப்போம்.
வருவாங்க,
ஸோ சிஏஏ அவங்களுக்கு குடியுரிமை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா?
கொடுத்துதான் ஆகணும். அதுதானே சொல்றது. இப்ப அவன் வரான், அவன் எதுக்காக நாட்டை பிரிச்சோம் அப்படின்ற ஒரு கேள்வி. ஒண்ணு பாகிஸ்தானு 1947க்கு போவோம் திருப்பி, அதே பழைய கதை தான் திருப்பி ஒரு தடவை பேசும். 1947ல இஸ்லாம் மதத்தை சார்ந்தவங்களுக்காக ஒரு தனி நாடு கேட்கப்பட்டது. அதை பிரிச்சு கொடுக்கும் போது ஈஸ்ட் பாகிஸ்தான் வெஸ்ட் பாகிஸ்தான் பிரிஞ்சது. பாகிஸ்தான் பிரிஞ்சது, அது ஈஸ்ட் வெஸ்ட்னு பிரிச்சுட்டாங்க அவங்க. அது மாகாணமா இருந்தது ஈஸ்ட் பாகிஸ்தான் தான் உங்களுடைய bangladesh. அப்ப bangladeshல இந்துக்கள் இருந்தாங்க, பாகிஸ்தான் சொல்ல வெஸ்ட் பாகிஸ்தான் இந்துக்கள் இருந்தாங்க. அவங்க எல்லாரும் அடிச்சு திருத்தியாச்சு, இல்ல பாதி கொன்னாச்சு. சோ மொத்தமும் கிடையாது. இல்லைன்னா மதம் மாத்தியாச்சு, எப்படியோ மாத்தி பாப்புலேஷன் குறைச்சாச்சு, இந்துஸோட பாப்புலேஷன் கண்டபடி குறைச்சாச்சு பாகிஸ்தான்ல. வெஸ்ட் பெங்காலையும் அதே வெஸ்ட் பெங்கால் பக்கத்துல இருக்கிற bangladesh வெஸ்ட் பெங்காலையும் அந்த இன்ஃபிளக்ஸ் வர ஆரம்பிச்சது. போன 1971 போது என்னாச்சு, இந்த வெஸ்ட் பாகிஸ்தான் ஈஸ்ட் பாகிஸ்தான் பிரிஞ்சதுல அதுல bangladesh ஓட பிரிவினை போது இப்ப இருக்கிற வெஸ்ட் பெங்கால்ல அப்ப அங்கிருந்து வந்தவங்க தானே, bangladesh ஈஸ்ட் பாய்ஸ் வந்தவங்க தானே இருக்காங்க இப்ப. ஸோ அந்த டைம்ல இருந்த அந்த பாப்புலேஷன் அகதிகளை வந்தவங்க எல்லாம் திருப்பி அனுப்புறதுக்கு இன்னும் அந்த அளவுக்கு எதுவும் பண்ணலையே. உள்ள வந்தவங்க தானே. ஸோ திருப்பி அனுப்புறதுக்கான ரிபாட்ரியேஷன் நம்ம எங்க எடுத்தோம்? ஸோ அதெல்லாம் திருப்பி நம்ம ஃபேஸ் பண்ணணுமா அப்படின்னு பார்க்கணும். ஸோ அதுக்கு இந்துஸ் மாத்திரம் கொண்டு வந்துட்டோம்னா அவங்க எப்படியா இருந்தாலும் அவங்க கண்ட்ரில அவங்க இருக்க போறது இல்லை அப்படின்னா அவங்க கண்டிப்பா இங்கதான் வந்தாகணும், வேற வழி கிடையாது. ஸோ அப்போ அவங்களுக்கு ஒரு குடியுரிமை கொடுக்கறதுக்கு ஒரு எனேபிள் பண்றதுக்கு சிஏஏ வருது. அது வந்துதானே ஆகணும், அதை கொடுத்துதானே ஆகணும்.
இப்ப ஹசீனா அவர்கள் பற்றி ஏதாவது தகவல் இருக்கா? அவங்க எங்க போயிருக்காங்க? ஏன்னா இங்க இந்தியால லேண்ட் ஆனதா நம்ம பார்த்தோம். அடுத்தது திருப்பி
இல்ல, ஹசீனா அவர்கள் இந்தியாவில தான் இருக்கிறாங்க, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஹசீனா அவர்கள் இந்தியாவில தான் இருக்காங்க, அவங்க டெம்பரரியா தான் இந்தியால இருக்காங்க.
இன்னுமா
அவங்க துபாய்க்கு போறதா இல்லைன்னா லண்டனுக்கு போறதா அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய தலைமை பொறுப்புல இருக்கவங்க நெகோசியேட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க டெம்பரரியா தான் இருக்காங்க, இந்தியால இருக்காங்க. ஏன்னா அவங்களால டக்குன்னு டிராவல் பண்ண முடியாது. இந்தியா வந்து பக்கத்துல இருக்கு, அவங்க ரொம்ப தூரம், அவங்களோட உயிருக்கு ஆபத்து அப்படின்ற நிலைமையில தான் அவங்களுக்கு வந்து இப்போதைக்கு அடைக்கலம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க ரொம்ப லாங் டேர்மாலாம் இங்க இருக்க மாட்டாங்க. அவங்க கண்டிப்பா கிளம்பி ஒண்ணு லண்டன் போறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இல்லைன்னா வந்து மத்திய கிழக்கு நாடுகள் இருக்கு இல்லையா, மேற்கு ஆசிய நாடுகள் ஏதாவது ஒரு நாட்டுல அவங்க வந்து தஞ்சம் புகுவாங்க. அவங்க திரும்பி போற bangladeshக்கு போற ஐடியா இல்லைன்னு அவருடைய மகன் வந்து நேற்று தெரிவிச்சுட்டாங்க. ஏன்னா எங்க குடும்பத்துல நாங்க நிறைய பேரை இழந்துட்டோம், எங்க தாத்தா எங்க அப்புறமா அந்த அவங்க எல்லாருமே போயிட்டாங்க. எங்க அம்மாவும் நிறைய தடவை ட்ரை பண்ணிட்டாங்க இந்த நாட்டை சீர்திருத்தத்துக்காக. இந்த நாட்டுக்கு எங்க அம்மா நிறைய தியாகங்கள் செஞ்சிருக்காங்க. ஆனா அதெல்லாம் மீறி இந்த மாதிரி நடந்ததுக்கு வந்து இதுக்கு மேல வந்து அவங்க திரும்பி வரமாட்டாங்கன்றது நேற்று வெளிப்படையாக சொல்லிட்டாரு அவரு. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது அவங்க ஒண்ணு லண்டனுக்கு தான் போகணும், ஏன்னா அங்கதான் அவர் இருக்காரு. ஸோ அதனால அங்க மோஸ்ட்லி அவங்க மோஸ்ட் லைக்லி ஒரு 90% அவங்க அங்க போயிடுவாங்க. அப்படி இல்லைன்னா மத்திய கிழக்கு ஆசிய நாடுகள்ல எங்கேயாவது ஒரு இடத்துல போவாங்க. இப்படிதான். ஆனா அவங்க டெம்பரரியா இப்ப இந்தியால இருக்காங்க.
நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சகமும் பாதுகாப்புத்துறை அமைச்சகமும் என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுத்திருக்காங்க?
இப்போதைக்கு நம்ம பார்டர் சீல் பண்ணியிருக்காங்க, flights cancelled, trains cancelled. So borders ஃபுல்லா மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ உள்ளுக்குள்ள நடக்கக்கூடிய அரசியல் மாற்றங்களை உற்று கவனித்துக் கொண்டிருக்கு வெளியுறவுத்துறை அமைச்சகம் கவனிச்சுட்டு இருக்கு. அனைத்து கட்சி கூட்டங்கள் கூட்டி இந்தியா வந்து என்ன நிலை, தன்னுடைய நிலைப்பாடு என்னன்றத அந்த கட்சி தலைவர்களுக்கெல்லாம் சொல்லியாச்சு. ஸோ இதுக்கு மேல அவங்களுடைய நாட்டுல என்ன நடந்தா என்ன மாதிரி பண்ணுவாங்க, என்ன மாதிரி எஸ்கலேஷன் பண்ணணும் அப்படின்றதும் அந்த கூட்டத்தை கண்டிப்பா முடிவு எடுத்திருப்பாங்க. ஸோ அது மிலிட்ரி இன்டர்வென்ஷனா இல்ல நார்மல் சிவிலியன் இன்டர்வென்ஷனான்றது உள்ள நடந்து அவங்களுடைய நாட்டுக்குள்ள நடக்கக்கூடிய புது இன்டரிம் கவர்மெண்டோட ஃபார்மேஷனுக்கு அப்புறமா தான் தெரியும். ஸோ பெரிய ராடிக்கல் சேஞ்ச் எடுத்துட்டு வந்து நீங்க திருப்பி இந்த இந்துக்கள்லாம் இது பண்றாங்க இல்லையா, தாக்குதல் பண்றாங்க, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதுக்கு நம்ம வேற மாதிரி தான் இன்டர்வீன் பண்ண வேண்டியது. ஏன்னா இதே தான் 1971 நடந்தது. ஸோ எப்படி 50 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி பண்ணுமா இல்லை என்னன்றது அப்புறம் அதை பொறுத்து தான் பார்க்கணும். ஆனா இப்போதைக்கு நம்மளுடைய பார்டர் செக்யூர் பண்ணியிருக்காங்க, கம்ப்ளீட் கண்ட்ரோல்ல இருக்கு பார்டரு. அதே மாதிரி அங்க இருக்கக்கூடிய அங்க இப்ப மிலிட்ரி கமாண்ட் தான் டேக் ஓவர் பண்ணிருக்கு இல்லையா. ஸோ இப்ப அங்க இருக்கிற அந்த அவங்களுடைய இவங்க அதே இந்தியன் ஆர்மியும் bangladesh ஆர்மியும் ஒரு நல்ல உறவுகளை தான் இருக்காங்க. ஸோ அது வந்து ஒரு பாகிஸ்தான் மாதிரி சொல்ல முடியாது, அது நல்ல உறவுல இருக்கக்கூடிய இந்த உறவு வச்சு அவங்க அடுத்த கட்ட மூவ் என்னன்றதை பார்ப்பாங்க. ஸோ இப்போதைக்கு அவங்களுக்கு தேவை வந்து ஒரு மக்கள் வந்து போராட்டத்தை கைவிட்டுட்டு அவங்க அவங்க பணிக்கு திரும்பணும், புது கவர்மெண்ட் ஒன்று ஃபார்ம் ஆகணும். அந்த கவர்மெண்ட் வந்து அடுத்த ஒரு 6 மாசத்துக்கோ இல்லை ஒரு வருஷத்துக்கோ ரன் பண்ணும். அதுக்கப்புறமா அவங்களுடைய பொருளாதார ஸ்திரத்தன்மை, அரசியல் ஸ்திரத்தன்மை இதெல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் புது எலெக்ஷன் எடுப்பாங்களா இல்லை எப்படி பண்ணுவாங்கன்னு அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷன்ல என்ன சொல்லியிருக்கோ அதுக்கேற்ற மாதிரி பார்ப்பாங்க.
இங்க இருக்கிற ஊடகங்கள், குறிப்பா தமிழக ஊடகங்கள், bangladesh இலும் இப்ப நம்ம ஸ்ரீலங்காவுல நடந்ததுல அதுல இருந்து பாரதம் என்ன மாதிரியானதை கத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. இது அங்க நடக்கிறது வேற கிளர்ச்சி, இதுக்கும் பாரதத்துக்கும் என்ன சம்பந்தம்? பாரதத்துக்கு அப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ஆசை இருக்கும், மேபி அந்த மாதிரி ஆசை இருக்கலாம். இங்க இருக்கிற அந்த ஊடகங்களுக்கு வந்து அவங்களுடைய வெளிநாட்டு மாஸ்டர்ஸோ இல்லை உள்நாட்டுல இருக்கக்கூடிய பிரிவினை பேசும் மாஸ்டர்ஸோ அந்த மாதிரி ஏதாவது டாஸ்க் ஏதாவது கொடுத்துருக்கலாம். இருந்திருந்தா இந்த மாதிரி ஆயிருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி கத்துக்கணும்னா என்ன கத்துக்கணும்? ஏன்னா இப்ப ஸ்ரீலங்கால நடந்ததுன்றாங்க, அப்புறமா bangladesh ல நடந்ததுனாங்க, இப்ப பாகிஸ்தான் ஏன் விட்டீங்க?
சொல்லும் செய்தி வேற சொல்றாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்க, கத்துக்கிறதோட பாரதத்துக்கு இது சொல்லும் செய்தி அப்படிங்கிறாங்களே.
இது சொல்லும் செய்தி, நீங்க எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் அந்த நாட்டுல இருக்கிற மக்கள் அந்தந்த நாட்டுக்கு விசுவாசமா இருப்பாங்க, நம்ம நாடு மாதிரி இருக்க மாட்டாங்க. இதுதான் நான் சொல்றேன். ஏன்னா அந்த நாட்டுல இருக்கவங்க அந்த நாட்டுக்கு விசுவாசமா தானே இருக்காங்க. அந்த நாட்டுல மாற்றம் கொண்டு வரணும், அந்த நாட்டு அரசியல்வாதிகளை எங்க செக்ல வைக்கணும்னு வைக்கிறாங்க. எந்த அரசியல்வாதிகளை செக்ல வைக்கணும்னாலும் அந்த நாட்டு மக்களுக்கே தெரியும். இங்க மாதிரி கண்டுபிடி பேசிட்டுலாம் இருக்க முடியல அப்படின்றது அந்த நாட்டுக்கு தெரியும். சரி, இவங்க ஸ்ரீலங்கா பத்தி பேசுறாங்க, சரி அப்புறமா bangladesh பத்தி பேசுறாங்க, பாகிஸ்தான் பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க, ஆப்கானிஸ்தான் பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க, மாலத்தீவ்ஸ் பத்தி ஏன் பேச மாட்டேங்கிறாங்க? சோ அங்கேயும் மாற்றங்கள் வந்தது இல்லை, அங்கேயும் அரசியல் மாற்றங்கள் வந்தது இல்லை. பாகிஸ்தான்ல ஒழுங்கா ஓடிட்டு இருந்த வண்டி இம்ரான் கான் வண்டி ஓடிட்டு இருந்துச்சு. இந்தியாவோட கொஞ்சம் ஒழுங்கா சேருவோம்னு சொன்ன உடனே தூக்கி விசிறி கடாச்சிட்டாங்களா இல்லையா? சோ எப்படி போனாருன்னே தெரியல. அதுலயும் இந்தியாவை வந்து ரொம்ப மட்டமா பேசினாரு இம்ரான் கான். மன மாற்றம் ஏதோ வந்துட்டு கடவுள் கொடுத்த அருள் ஒன்றும் தெரியாது, நல்ல மனுஷன் பேசினாரேன்னு நினைச்சோம். உடனே தூக்கி வெளில போட்டாச்சு. புதுசா ஷபாஸ் ஷெரீப் கொண்டு வந்து உட்கார வச்சாங்க. அந்த நாட்டுல ஒரு எலெக்ஷன் நடந்தது. அந்த எலெக்ஷனை பத்தி எவனுமே பேச மாட்டாங்க, எந்த நாட்டிலையும் பேச மாட்டேங்கிறாங்க, உள்நாட்டிலையும் பேச மாட்டேங்கிறாங்க. நானும் பாக்குறேன், ஏதாவது ஒரு ஊடகங்கள் மேற்கத்திய நாடு ஊடகங்கள் பேசும், பாயிரம் பேசல, சைனா ஊடகங்கள் பேசும், பேச மாட்டாங்க. சரி, ஆக சிறந்த ஊடகங்கள் தமிழ்நாடு ஊடகங்கள் பேசணும்னு பார்த்தா பேசவே மாட்டேங்கிறாங்க.
அந்த ஊர்ல ஒரு எலெக்ஷன் நடந்தது. அந்த எலெக்ஷன் நடந்த கூத்தெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான். கிறிஸ்டியானோ ஓட்டு போட்டாரு, லியோனல் மெஸ்ஸி ஓட்டு போட்டிருக்காரு பாகிஸ்தான்ல வந்து. அந்த மாதிரி வாக்கு சீட்டு எல்லாம் வச்சு காமிச்சிருக்காங்க. அதெல்லாம் பத்தி இவங்க எதுவுமே பேச மாட்டாங்கிறாங்க. சோ இப்ப இவங்களுக்கு தேவை வந்து இவங்களுக்கு அட்டென்ஷன் சீக்கர்ஸ், அதை வச்சு ஏதாவது பண்ண முடியுமா, ஆதாயம், பொலிட்டிக்கல் ஆதாயம் தேட முடியுமான்னு பாக்குறாங்க. அது முதல்ல நீங்க எவ்வளவுதான் நல்லது செஞ்சாலும் சில பேரை திருப்திப்படுத்தவே முடியாது அப்படின்றதும் இந்த நடப்பெல்லாம் பார்த்தா தெரியுது. அப்படிதான் நான் பாக்குறேன்.
கண்டிப்பா பொறுத்து வந்து பார்ப்போம். ஏன்னா சுத்தி இருக்கிற அண்டை நாடுகள்ல இப்படி நடக்குது. பட் இது ஒன்னே போதும் எந்த அளவுக்கு ஸ்திரத்தன்மையா இங்க பாரதம் இருக்கு எல்லா விதத்திலையும் அப்படிங்கிறது. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை
ஒரே ஒரு விஷயம், 240 சீட்டோ அதெல்லாம் பத்தி கவலை இல்லை. இந்த இடத்துல பாரத பிரதமரா நரேந்திர மோடி இருக்கிறதுனால நம்ம போயிட்டோம். இதை வந்து எத்தனை தடவை வேணா சொல்லலாம். இதை வந்து மக்கள் நன்றி உணர்வோடு இருக்கணும். கொஞ்சம் பாத்துக்கோங்க, சுத்தி பாத்துக்கோங்க. எந்த இடத்துலயும் அமெரிக்காலையும் பிரச்சனை இருக்கு, பிரிட்டன்லயும் பிரிட்டன் பத்தி எரியுது. இப்ப பிரிட்டன் இப்ப ரொம்ப நார்மலா இல்ல.
உண்மை. யூரோப் முக்காவாசி இப்ப அப்படிதானே நம்ம அதையும் பார்க்கிறோம்.
பிரிட்டனுக்கு இப்ப வந்து நம்ம
யூரோப்ல இருக்கிற முக்காவாசி நாடுகள்.
டிராவல் வார்னிங் கொடுத்துருக்காங்க இந்தியன் எம்பசி, இதுல பிரிட்டன் ஹை கமிஷனர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டிராவல் வார்னிங் கொடுத்துருக்காங்க பிரிட்டன்ல. ஸோ யூஎஸ்லயும் இருக்கு. ஸோ எல்லாத்துலயும் இருக்கு. நம்ம கொஞ்சம் ஒழுங்கா ஏதோ நல்ல தலைமை இருக்கிறதுனால நம்ம போயிச்சிருக்கோம். ஸோ நன்றி உணர்வோட இருக்கும். இது மாத்திரம் தான் நான் சொல்லிக்க விரும்புறேன், வேற எதுவும் இல்லை. அந்த கிராட்டிடியூட் அப்படின்ற வார்த்தையை கொஞ்சம் ஹைலைட் பண்ணி வச்சுக்கோங்க எல்லாருமே. ஸோ அது இருக்கிறதுனால தான் நம்ம எல்லாம் கொஞ்சம் ஓடிட்டு இருக்கு வண்டி.
கண்டிப்பா. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
வந்தே மாதரம்.